இன்ற இன்று நான் பேசப்போகும் தலைப்பு நிகழ்கால திருமண பொருத்தம். ஏன்னா திருமணம் பொருத்தம் பத்து பொருத்தம்ங்கிறது ஒரு காலத்தில் பார்க்கிறார்கள், இந்த காலத்திலையும் அது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சமுதாய வளர்ச்சி காரணமாக பெண்கள் உரிமை விழிப்புணர்வு மிகவும் வள வளர்ச்சி கண்டுள்ளது. இன்று ஆண்களுக்கு நிகராக அல்லது ஆண்களை விட ஒரு படி மேல் போய் என்று அவர்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பலம் வாய்ந்தவர்களாக இருந்துள்ளார்கள். அவர்கள் தொழில் செய்து அல்லது வாணிகம் செய்து இல்லை மென்பொருளில் துறையில் ஈடுபட்டு பெரும் பொருள் சம்பாதித்து தான் சார்ந்த குடும்பத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கும் காரணமாக உள்ளார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே முன்னொரு கா காலத்தில் நடந்தது போல அவர்களை இன்று கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைக்க முடியாது. தன்னுடைய வாழ்க்கை துணையை தானே தேர்ந்தெடுக்கும் உரிமையை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த சமகாலத்தில் பெற்றுள்ளார்கள். இருப்பினும் வசதி ப படைத்த பெண்களும் சரி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண்களும் சரி, திருமண பருவகாலம் கடந்தும் திருமணம் பா ஆகாமல் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இது அனைத்து ஜோதிடர்களும் அறிந்த விஷயம். இதே அளவு அல்லது அதற்கு மேலும் ஆண்களும் பாதிக்கப்பட்ட பட்டுள்ளனர். எனவே முன்பு போல பெற்றோர் தன் உறவில், ஜாதியில், சமுதாயத்தில் மாப்பிள்ளை பெண் தேடுவதை விட இன்று ஆண் பெண் தங்கள் வாழ்க்கை துணையை திருமண தகவல் நிலையம் என்ற மேட்ரிமணி மூலம் வரன் பார்த்து திருமணம் செய்ய முனைந்துள்ளார்கள். அவ்வாறு அவர்கள் பதிவு செய்து கொள்ள முயலும் போது ராசி நட்சத்திரம் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே ஜாதகம் இரு இருப்பவர்களும் அல்லது தனது ஜாதகம் இல்லாமல் தனது பொது பிறந்த நேரம், பிறந்த ஊர் நே மற்றும் தெரிந்தவர்கள் நமது எக்ஸ்ட்ராக்ட் ப்ரிடிக்ஷன் மூலமாக தங்க ஐயா bakiyanathan அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த இந்த சாஃப்ட்வேர் மூலமாக தங்களுடைய ஜாதகத்தை தயார் செய்து அவருடைய ராசி நட்சத்திரத்தை அறிந்து கொண்டு திருமண தகவல் நிலையத்தில் தங்களுடைய ராசி நட்சத்திரத்தை பதிவு செய்து வரன் தேடுகிறார்கள். எனவே வரன்கள் வரன் தேடும் திருமண தகவல் நிலையத்தில் பதிவு செய்யும் போது ராசி நட்சத்திரம் விவரம் மட்டுமல்லாமல் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் உள்ளதா என அவர்களாகவே அவர்களாக அல்லது ப பதிவு செய்யும் வர வரன்கள் அளிக்கும் தகவல்கள் அடிப்படையில் பதிவு செய்து பதிவு செய்து அதுக்கு ஏற்ப தோசையை தோஷமுள்ள வரன்கள் தேர்வு செய்யும் முறையை ஏற்படுத்தி விட்டார்கள். எனவே செவ்வாய் கிரகம் லக்னம் ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டு நாலில் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என்றும், அதே போல் சர்ப்ப ஒன் ராகு கேது ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் இருந்தால் சர்ப்பதோஷம் என்றும், ராகுதேசம் உள்ளவராக உள்ளவர்களையே அவர்களோடு இணைக்க வேண்டும் என்றும், செவ்வாய் தோஷத்துள்ளவர்களை செவ்வாய் தோஷத்து உள்ளவர்களையே இணைக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துள்ளார்கள். இந்த செவ்வாய் தோஷம் ராகு தேசம் மற்றும் பெண்கள் ஜாதகத்தில் ஏழு எட்டில் சூரியன் இருப்பது பிரிவு ஏற்படுத்தும் என்ற பொதுவான கருத்தில் பைத ப பயணம் செய்து திருமணம் தாமதமாக சில தோ ஜோதிடர்களும் மற்றும் திருமண தகவல் மையமும் காரணமாக அமைந்து விடுகிறார்கள். எனவே ஆண்களும் பெண்மல் பெண்களும் திருமண வயதை கடந்தும் திருமணம் நடக்காமல் இருக்க என்ன உண்மையான காரணம் என்பதை அறியாமல் பலர் கூறும் பரிகாரங்களை செய்து பலனில்லாமல் ஜோதிடம் மற்றும் ஜோதிடத்தின் மேலேயே நம்பிக்கை இழக்கின்றனர். மேலும் இன்றைய சமுதாயத்தில் ஆண் பெண் இருவரும் வியாபாரம், தொழில், பணி நிமித்தமாக சகஜமாக பழகு பழகுவதால் பெரும்பாலாருக்கு காதல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அந்த காதல் பல பேருக்கு கல்யாணம் முடிகிறது. சிலருக்கு காதல் தோல்வி ஏற்பட்டு மனம் தளர்ந்து சோர்ந்து விடுகிறார்கள். எனவே இது போன்ற பிரச்சனைகளுக்கு தெரிவு பெற எனது குருநாதர் சேலம் தங்கராஜன் ஐயா அவர்கள் திருமணம் பொருத்தம் பார்க்க அறுபத்தி நாலு விதிகள் கடவுள் கடவுளாசியால் ஏற்படுத்தி ஜோதிடர்களுக்கு பொதுமக்களுக்கும் வழங்கியுள்ளார்கள். அந்த ஏஜிஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா என்ற முறையில் அறுபத்தி நாலு விதிகளை தொகுத்து வழங்கியுள்ளார்கள். நான் அவர்களிடத்தில் குறைந்த காலமே மாணவனாக இந்த அறுபத்தி நாலு விதிகளை கற்றுள்ளேன். இந்த அறுபத்தி நாலு விதிகள் இந்த திருமணம் பொருத்த பார்க்கவும், திருமண காலம் தாமதம் ஏன் ஏற்படுகிறது என்றும், அந்த திருமணத்தை திருமணத்தில் தடங்கள் இல்லாமல் எப்போது நடைபெறும் என்பதையும், பரிகாரம் செய்வதற்கு எந்த நேரம் உரிய நேரம் என்பதையும் அவர் தெளிவாக உல உய உணர்த்தியுள்ளார்கள். அதே போல திருமணம் நடக்கும் நேரத்தையும் லக்னம் இரண்டாம் இடம் ஏழாம் இடம் தொடர்பை வைத்து அவர்கள் திருமணம் இந்த காலத்தில் நடக்கும் என்று அறுதியிட்டு கூறுகிறார்கள். இவ அவருடைய தத்துவம் என்னவென்றால், ஜென்ம நட்சத்திரத்தை வைத்து அந்த ஜென்ம நட்சத்திரம் அமர்ந்த நட்சத்திர சாரப்படி ஆத்மா ஜீவா சரீரா நன்றாக அமைந்தால் திருமணம் பிரச்சனை ஏற்படாது. இதில் இந்த ஆத்மா ஜீவா சரீராவில் ஏதாவது ஒன்று கெட்டு போயிருந்தால் அவர்களுக்கு திருமண தாமதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த திருமண தாமதம் ஏன் ஏற்படுகிறது என்பதை அவ அந்தந்த ஜாத ஜோதிடர்களுக்கு தெரிந்து அதுக்கான சரியான பரிகாரம் அளிக்க அந்த அறுபத்தி நாலு விதிகள் தெளிவாக விளக்கும் என்ற காரணத்தினால் அந்த அறுபத்தி நாலு விதிகள் உள்ள ஒரு கையேடை இந்த தேநீர் இடைவெளிய பொழுது நான் ஒரு ஐம்பது காப்பி எடுத்து டேபிளில் வைக்கிறேன். விருப்பமானவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த திருமண பொருத்தத்தை மற்ற ஜோதிடத்தில் மற்ற விஷயங்கள் தவறுந்து விட்டால் கூட பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் ஒரு திருமணம் என்பது திருமண முறிவாகவோ இல்லை ரத்தாகவோ இருந்தாலோ அல்லது வம்ச குழந்தை இல்லாமல் வம்சமிருதி இல்லாமல் இருந்தாலோ அது மெருக எவ்வளவுதான் பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா திருப்தியை ஏற்படுத்தாது. ஸோ இந்த திருமண பொருத்தம் என்பது நம் ஜோதிடராகிய அனைத்தவருக்கும் உதவும் என்று நம்பி இந்த வாய்ப்பை அளித்த குரு பாக்கியநாதன் அவர்களுக்கும் எனது பேச்சை கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் ஜோதிட உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக அருமை. விழாக்குழுவின் சார்பாக திரு எம் காளிதாஸ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா. அடுத்ததாக திருமதி கோவை ரேவதி அவர்கள் தனது சொற்பொழிவை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
குருவே சரணம். இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நவகிரக நாயகர்களுக்கும் ஜோதிட மெய்ஞானத்தை எனக்கு அளித்த குருநாதர் கைலாஷி விஜயமோகன் ஐயா அவர்களுக்கும், திருமகள் தரிசனம் எக்ஸா ப்ரிடிக்ஷன் என்னுடைய உரிமையாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குரு பாக்கியநாதன் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த கோவை மாநகரிலே ஐம்பெரும் விழாவை சிறப்பாக அமைத்து அதை நேர்த்தியாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான நாள். என்னன்னு பார்த்துட்டோம்னா, இன்றைய தேதி பதினேழு எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எண்ணியல் படி பாருங்க, பதினேழு அங்க எட்டு வந்துருச்சு. எட்டாவது மாதம் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு சனிக்கிழமை எட்டு. இன்னைக்கு வந்து மகம் தான் போயிட்டு இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பிரதோஷமும் கூட. இதுல கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் சூட்சுமமா இன்னைக்கு முழுமையா ஆதிக்கம் பண்ணி இந்த கருத்தரங்க மாநாட்டுல கலந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே உங்க கர்மா வழிவிட்ட நாடி தான் இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறத சூட்சுமமா விளக்கியிருக்கார். ஏன்னா பல பேர் வரணும்னு நினைச்சிருக்கலாம், எல்லாத்தினாலையும் வர முடியாது. பிரபஞ்சம் யாருக்கு அனுமதி அளிக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் இதுல கலந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இங்க சுட்டி காமிச்சிருக்கு. மேலும் இதனுடைய ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை பாருங்க, ஆறு சுக்கிரன். சோ அங்கேயும் திருமகள்ங்கிற